பரிசுபெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு மேலிருந்து விடுவிக்கும் அழைப்பே அப்பரிசாகும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். கடவுள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு திருப்பணிக்காக அழைக்கிறார். இந்த அழைப்பு வித்தியாசமா இருக்குது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா, அதாவது மருவி வருதல் தான் மருந்து அப்படின்னு சொல்றோம். டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது, அப்ப செயல்படக்கூடியது, மாற்றுருவாக்கம். அப்ப இது நிறைய பொருளை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்ப ஒரு நிலையிலிருந்து அந்த வேறொரு நிலைக்கு மாற்றம் பெறுவதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. இப்போ எலிசானுடைய அழைப்பு ரொம்ப வித்தியாசம் வருது. அவர் என்ன செய்கிறார்னா, ஏறு உழுது கொண்டிருக்கிறார் வயல் நிலத்துல. அப்ப ஏறு உழுது கொண்டிருக்கிற அவரை கடவுள் வந்து நீ என் பணிக்காக வரையா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ ஒரு அழைப்பு கொடுக்கிறது. உடனே எலிஷா வந்து நோ சொல்லாம அவர் என்ன செய்யறாருன்னா, அப்படியே அந்த வேலையை விட்டுட்டு வர்றாரு. வந்தவர் அந்த ஏறு உழுது கொண்டிருந்தார்ல, அந்த ஏர் கலப்பைகளை கொண்டு வர்றாரு. வரும்போது கடவுள் நான் போய் எங்க வீட்டுல போயிட்டு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்தவர் அந்த ஏர் கலப்பைகளை உடைத்து விறகாக அவர் எடுத்து அந்த ஏர் மாடுகளையும் அடித்து அவர் வந்து சமைக்கிறார். அதாவது பிரியாணி செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். உணவை சமைத்து அங்கிருந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு குட் பை சொல்லிட்டு அவர் வந்து கடவுளுடைய திருப்பணிக்காக போறார். அதாவது இந்த ஏர் கலப்பைகளையும் ஏர் மாடுகளையும் அவர் அடித்தது உடைத்தது எதுக்கு அப்படின்னாக்கா, அந்த பழைய வாழ்வுக்காக அல்ல, ஒரு புதிய வாழ்வு தொடர போற, இனி நான் இந்த பழைய வேலையை செய்ய மாட்டேன், கடவுளுக்காக ஒரு புதிய மனிதனாக நான் மாறுகிறேன் என்பதற்கு ஒரு அடையாளமா இருக்கு. அப்போ பின்னானவைகளை அல்ல, முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி தொடர்கிறவர்களாக அன்றைக்கு இருந்த திருப்பணியாளர்களா இருந்தாங்க. இன்றைக்கு நாமும் ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு இலக்கை வைத்திருக்கிறார். அப்ப அந்த இலக்கை நோக்கி ஒரு கோல் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு, அதை நோக்கி நாம தொடர வேண்டும். அப்போ பழையவைகள் அல்ல, இயேசு எப்படி உயிர்த்தெழுந்து நம்மோடு உடன் இருக்கிறாரோ அந்த புதிய அனுபவத்தை பெற்றவராய் புதிய மனிதராய் இயேசுவுக்காக நாம் என்னாலும் நாம் அவருக்கு பணிகளை செய்ய நாம் செல்லுவோம், துரிதமாய் செயல்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.